Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜென்ரல் தமிழ்லேருந்து வளர்தமிழ் அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போறோம். ஸோ இதில் வந்துட்டு என்ன அப்படின்னா நம்ம வந்து புக்கில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே தான் கிட்டத்தட்ட நம்ம கவர் பண்ணி நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ புக்ஸ் இல்லாதவங்களுக்கு நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனல்லேருந்து வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கணம் இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் சில மிக சிலது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவற்றுள் செம்மை மிக்க தமிழ் ஏற்று கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ் மொழி அத்தகு சிறப்பு மிக்க செம்மொழியாகும் அப்படிங்கிறாங்க. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை என்னன்னா ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு தமிழ் மொழியின் இனிமையை வந்து வியந்து பாடுகிறார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற கூற்றை கூறியவர் யார் என்று, தமிழை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் கவிஞர் பாரதியார் அப்படின்னு நமக்கு டக்குன்னு சொல்ல தெரியும். அடுத்து இப்ப இதுல வந்துட்டு சில மொழிகளை பத்தி, சில தமிழை பத்தி நம்ம வந்து சொல்றோம். என்னன்னா இப்போ முத்தமிழ், அதே மாதிரி சில மொழிகள், எளிய மொழி, வ வளமை மொழி, அந்த மாதிரிலாம் நம்ம இந்த வீடியோல வந்துட்டு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல முத்தமிழ் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாரதியார் கூறிய கருத்து தமிழ்தாய்க்கும் பொருந்துவதாகும். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய்ங்கிற கூற்று வந்து தமிழ் தாய்க்கும் வந்து இது பொருந்தும் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்கிறாங்க. தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். தமிழில் நமக்கு என்னது மிகவும் பழமையான நூல் அப்படின்னு கேட்டாலே தொல்காப்பியம்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னா அதற்கும் முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்கிற வேண்டும். இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை இதை வச்சே நம்ம வந்து கண் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, தொல்காப்பியம் வந்து தமிழிலே மிக பழமையான இலக்கண நூல். ஓகேங்களா? அப்படி அப்படி அதற்கு முன்னாகவே, இதுவே பழமையான நூல்னா அப்ப அதுக்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் வந்து இருந்திருக்க வேணும். இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதையும் உணரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல அடுத்த தலைப்பு எளிய மொழி. இது வந்து எதுல இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இந்த தலைப்பு இருக்குது. வளர் வளர்த்தமிழ் வளர்மொழி அப்படிங்கிற மாதிரி இதுல புக்ஸ்ல இருக்கும். ஸோ அதுலேருந்து இம்பார்ட்டன்ஸ் டாபிக்ஸ் அண்ட் கிட்டத்தட்ட நான் எல்லாமே இதுல கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. எளிய மொழி, உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை தமிழ் எழுத்துக்கள். ஓகேங்களா? இப்போ உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக உழை ஒலிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். இப்ப எடுத்துக்காட்டு ஆ ரு து அழுது அழுது. ஒண்ணு ஒன்னா நம்ம சொன்னாலே அதை சேர்த்துங்கும் போது நம்ம வந்துட்டு அதோட உச்சரிப்பு நமக்கு அப்படியே சொல்லலாம். சேர்த்தே சொ நமக்கு த தமிழ்ல நமக்கு ஈஸியா அதை படிக்கலாம். தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். தமிழ் மொழியை எழுதும் முறையும் வந்து என்னது மிகவும் எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. முதல்ல நமக்கு வந்து எடுத்துக்காட்டு வலஞ்சுழி எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஆ, ஏ, ஔ, ந, ஞ. அதே மாதிரி இடஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னாலும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ட, ய, ழ. இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வட வடஞ்சுழி சாரி வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள், இதையும் முக்கியமானது. ஸோ பார்த்துக்கோங்க. இதுல சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம். இப்போ தமிழ் அப்படிங்கிறது வந்து முதலில் ஆளப்படும் இலக்கியம் என்னன்னா தொல்காப்பியத்துல தான் இருக்கும். இதோட மேற்கோள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தமிழுங்கிறதுல வர்றத மேல் மே தொல்காப்பியத்துல வர மேற்கோள் என்னன்னா தமிழின் கிளவியும் அதனோரன்றே தொல் முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது இதுல இருக்குது. அதே மாதிரி அடுத்து தமிழ்நாடு சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டம்ங்கிறதுல இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் வஞ்சி நூத்தி அறுபத்தி ஐந்தாவது இது மேற்கோள்.
தமிழன் அப்பர் தேவாரத்துல தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம் இருபத்தி மூன்றாவது மேற்கொள்ள இருக்குது. ஸோ இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதையுமே நல்லா தெரவா பார்த்துக்கோங்க. அடுத்து சீர்மை மொழி. சீர்மை மொழி அப்படின்னா என்ன அப்படின்னா, சீர்மைங்கிறது வந்து முதல்ல என்னது, ஒழுங்கு முறையை குறிக்கிறது தான் வந்துட்டு ஒரு ஒழுங்கா ஒழுங்குமுறையா இருக்கிறது தான் வந்துட்டு சீர்மை மொழி அப்படின்னு சொல்றாங்க. என்னது அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ திணை அப்படின்னாலே நமக்கு தெரியும், உயர்திணை அக்ரிணை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ உயர்திணையோட எழுத்து எதிர்ச்சொல் தான் வந்துட்டு நமக்கு என்னது, தாழ்திணை. உயர்திணையோட எதிர்ச்சொல் வந்து தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அதை வந்து அக்ரிணை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, என்று பெயரிடப்பட்ட நம் முன்னோர் எதுனா அல் கூட்டல் திணை, அல் கூட்டல் திணை உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டனர் நம் முன்னோர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றாங்க பாருங்க. பாகற்காய் கசப்பு சுவை உடையது. பாகற்காய்னாலே அது நல்லா கசப்பா இருக்கிறது தெரியும் நமக்கு. அதனை கசப்பு காய் என்று நம்ம சொல்றோமா? கிடையாது. அதை என்ன சொல்றோம், இனிப்பு அல்லாத காய். அதை வந்து அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, இனிப்பு அல்லாத காய் தான் வந்துட்டு பாகற்காய். ஸோ அதனால வந்துட்டு அது என்னன்னா பாகு அல்ல, பாகு பாகுனாலே இனிப்பு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகு அல்லாத காய் அப்படிங்கிறதா வந்துட்டு பாகற்காய், இனிப்பில்லாத காய் அப்படிங்கிறதா வந்துட்டு நம் முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி பெயர் விட்டதை. இந்த மாதிரி பெயரிடுவதுல தான் வந்துட்டு இந்த சீர்மை மிக்கது வந்து சீர்மை மொழி அப்படின்னு சொல்றாங்க தமிழ் மொழியில. அடுத்து வளமை மொழி. வளமை மொழி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண இலக்கியம் மிகுந்ததுதான் வந்து தமிழ் மொழி. தொல்காப்பியம் தொல்காப்பியம் நன்னூல் இலக்கண வகையில இருக்கிறது தான் வந்துட்டு தமிழ் மொழி இதுல. அதே மாதிரி எட்டு தொகை பத்து பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டதுதான் இது. எட்டு தொகை பத்து பாட்டு இது நல்லாவே தெரியும். அதே மாதிரி திருக்குறள், நாலடியார் இவைகள் அறநூல்கள் பலவும் நிறைந்தது அப்படிங்கிறதும் தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம் மணிமேகலைங்கிறது ஒரு காப்பியங்களை கொண்டது. தொல்காப்பியம் நன்னூல், தொல்காப்பியம் நன்னூல் அப்படிங்கிறது வந்து இலக்கண இலக்கண வகை. எட்டு தொகை பத்து பாட்டுங்கிறது இலக்கிய வகை. திருக்குறள் நன்னூல் நாலடியார், திருக்குறள் நாலடியாருங்கிறது அறநூல். சிலப்பதிகார மணிமேகலைங்கிறது காப்பியங்களை கொண்டது. இந்த மாதிரி இவ்வாறு இலக்கண இலக்கிய வளம் நிறைந்ததுதான் வந்துட்டு தமிழ் மொழியில வளமொழியை பத்தி சொல்றாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா பூவின் ஏழு நிலைகளுக்கும் தோன்றுவது முதல், அதாவது பூவு பூவின் ஏழு நிலைகளுக்கும் தோன்றுவது முதல் அது உதிர்வது வரை தனித்தனி பெயர்களை பெயர்களை தமிழ்ல உண்டு. இப்ப எப்படின்னா ஒரு பூ பூக்க பூக்குது அப்படின்னா அது ஸ்டார்டிங் அது முக்குலேருந்து கடைசியா அது மலர்ந்து கொட்டுற வரைக்குமே ஸோ அதுக்கான தமிழ் பெயர் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பெயர் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பூவின் ஏழு நிலைகள் என்னென்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்பல். இந்த ஏழு நிலை தான் வந்து பூவின் இந்த ஏழு நிலைகள், அதாவது தோன்றுதலேருந்து உதிர்வது வரைக்கும் வந்துட்டு இந்த ஏழு நிலைகள்ல தான் வந்து இந்த பூவோட நிலை இருக்கும். அதே மாதிரி ஒரு சொல் பல சொற்கள் சாரி ஒரு சொல் பல பொருட்களை குறித்து வருவதும் உண்டு. இந்த என்னது வளமை வளமை மொழியில உண்டு. வளமை மொழி வந்து தமிழ்ல வந்துட்டு வளமை மிக்க மொழி இதை வந்து சொல்வாங்க. அதே மாதிரி தமிழ் மொழி சொல்வளம் மிக்கது அப்படிங்கிறதும் இதுல வரும். ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது, ஒரு இப்ப வந்து ஒரு பொருளின் வந்து பல நிலைகளுக்கும் வந்து வெவ்வேறு பெயர் சூட்டுவது வந்து தமிழ் மொழியோட இது சிறப்பு. ஸோ இப்போ வந்து இது என்ன பண்ணாங்கன்னா ஒரு எழுத்தே ஒரு சொல்லாக்கி பொருள் தருவதும் இதுல இருக்குது. இப்ப இங்க இருந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு சொல் பல பொருட்களை குறித்து வருவதும் உண்டு. சான்றாக மா, இங்க இந்த ஒரு சொல் வந்துட்டு இதுக்கு என்னும் ஒரு சொல் இதுக்கு எவ்வளோ மீனிங் அதாவது பொருள் இருக்குதுன்னு பார்க்கலாம். மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, இது போன்ற பல பொருட்களை வந்து இதுல தருது. அடுத்து வளர்மொழி. வளர்மொழி என்னன்னா எப்படின்னு பார்க்கலாம். அதாவது வந்து மொழியை வந்து என்னென்னலாம் அது வந்து டெவலப் ஆகி வளர்ந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு இதுல நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து வளர்மொழினா தமிழுக்கு வந்து முத்தமிழ் அப்படிங்கிற சிறப்பும் உண்டு அப்படிங்கிறதும் பார்த்தோம். அது என்ன முத்தமிழ் அப்படின்னா இயல் இசை. முத்தமிழ்னா முதல்ல என்ன, இயல் இசை நாடகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இயல் இயல் தமிழ் அப்படின்னா அது வந்து என்ன எண்ணத்தை வெளிப்படுத்துறதா வந்து இயல் தமிழ். இசை தமிழ்னா உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடக தமிழ்னா உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டும் நாடக தமிழ்.
இதுலயே செய்யுள், கவிதை, புது கவிதை, துளிப்பா இது போன்ற தமிழ் கவிதை வடிவங்கள் இவையெல்லாம் வந்துட்டு என்னது தமிழ் கவிதை வடிவங்கள். இதே கட்டுரை, புதினம், சிறுகதை சிறுகதை இது போன்ற இதெல்லாம் வந்துட்டு என்னது உரைநடை வடிவங்கள். இப்ப தற்போது வந்து என்னதுன்னா அறிவியல், தமிழ், கனித்தமிழ் கனித்தமிழ் கணினி தமிழ். ஸோ இதை எந்த என்னது இன்னும் மேலே மேலே வளர்ந்து கொண்டே தான் இது இருந்துகிட்டே இருக்குது, வளரும் அப்படிங்கிறதையும் இதுல வந்து சொல்றாங்க. அடுத்து புதுமை மொழி. புதுமை மொழி அப்படின்னா என்னன்னா இப்போ புது புது லாங்குவேஜ்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ புதுசு புதுசாக இப்போ வர்றதா இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து என்ன சொல்றது, புதுமை மொழினா ஏதோ பாருங்க, இணையம், இன்டர்நெட், முகநூல், ஃபேஸ்புக், புலனம், வாட்ஸ்அப், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறுக கூறலாம். புதுமை மொழினா இணையம், மு முகநூல், புலனம், குரல் தேடல், தேடு பொறி, செயலி, தொடுதிரை இதுக்கான எடுத்துக்காட்டு தான் வந்து இதெல்லாம் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சமூக ஊடகங்களுக்கான செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்குகிறது தான் வந்து இந்த தமிழ் மொழி. இப்போ இதுல இன்னும் கொஞ்சம் சில இது பார்க்கலாம். தாவரம், இது இலை பெயர்கள். இப்போ ஆஹ் ஆள், ஆலமரம், அரசு அரச மரம், மாமரம், பலாமரம், வாழை. ஸோ இந்த தாவரங்களுக்கெல்லாம் அதோட இலை பெயரை வந்து என்னன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா இலை தான் சொல்றது. ஆலமரத்தோட இலை, மாமர இலை, பலா இலை, வாழை இலை, ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சொல்வோம். அதே மாதிரி தா இதே அகத்தி, பசலை, முருங்கை, அகத்திக்கீரை இதெல்லாம் வந்து கீரை வகையை சேர்ந்தது. அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இவையெல்லாம் வந்துட்டு கீரை, இதெல்லாம் வந்துட்டு இதோட இலை பெயரை வந்து நம்ம கீரை அப்படின்னு சொல்வோம். அதே மாதிரி அருகம்புல், கோரை, இதை வந்துட்டு புல், இதோட இலை பெயர் என்னது? புல். அதே மாதிரி நெல், வரகு, இதை வந்து தாள் அப்படிங்கிற இலை பெயர்ல இது வரும். மல்லி, தழை, மல்லினா அதோட இலை பெயர் வந்து தழை. சப்பாத்தி கள்ளி, சப்பாத்தி கள்ளி, தாழை, இவையோட இலை பெயர் என்ன அப்படின்னு கேட்டா மடல். இதெல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. ஸோ இதெல்லாம் நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. இதுலேருந்து ஏதாவது ஒரு இதை கொடுத்து இப்போ என்ன சொல்றது, பசலை இதோட இலை பெயர் என்ன அப்படின்னு கேட்கலாம்.
இல்லை வரகு, இதோட இலைப்பெயர் என்ன? இப்போ நம்ம பசலை வா இலை அதெல்லாம் ஈஸியாக சொல்லிடுவோம். இப்போ வரகோட இலைப்பெயர் என்ன, வரகுங்கிற தாவரத்தோட இலைப்பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் நமக்கு டக்குன்னு சொல்ல தெரியணும் தாள் அப்படின்னு. சப்பாத்தி கள்ளி, தாழை, இது ரெண்டுத்துக்கும் வந்துட்டு இலைப்பெயரை வந்து என்னது? மடல். கரும்பு, நாணல், இது ரெண்டுத்துக்கும் கரும்பு நாணல் இது ரெண்டுத்துக்கும் என்னது இலைப்பெயர்? தோகை. அதே மாதிரி இப்ப பனை, தென்னை, இந்த தென்னை மரம், பனை மரம், ஸோ அதோட இலைப்பெயரை வந்து என்ன சொல்வாங்க அப்படின்னா ஓலை. இதை நான் கொடுக்கல, நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க நீங்க. பனை, தென்னை, பனை மரம், தென்னை மரத்தோட இலைப்பெயர் என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஓலை. அதே மாதிரி கமுகு, அதாவது பாக்கு இது இருக்கு இல்லைங்களா, ஸோ அதோட இலைப்பெயரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கூந்தல். அதோட இலைப்பெயர் வந்துட்டு கூந்தல். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.